ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாம் தேதி அன்னைக்கு வருது. ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது நல்லாவே தெரியும். வராகமூர்த்தி சித்தரையா அவரோட ஆசீர்வாதத்தில் செய்யப்படுற ஒரு விஷயம். பல பேரும் பல வருஷமாக கொடுத்து நல்ல ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாது, இல்லை இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, என்ன மாதிரி அப்படிங்கிறது தெரியும். அதனால் தொடர்ந்து பண்ணுறவங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் தெரியறனால அது பிரச்சனை இல்லை. புதுசாக வரவங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு நீங்கள் கோரிக்கை அனுப்பணும், சரிங்களா? அது வந்து மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, அதாவது அடிக்கடி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க வந்து தொட்டதுக்கும் மூட் அவுட் ஆயிடுவாங்க. என்னால் அந்த மூட் அவுட் ஆச்சுனாலே ஒரு விஷயம் கூட என்னால் பண்ண முடியாது, என்னடா பண்ண போகிறேன்னு அடிக்கடி ஒரு பதட்டம் வருங்க, எனக்கு மட்டும் சுற்றி சுற்றி பிரச்சனை வருதுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் சாமியை கும்பிடாட்டியும் பரவாயில்லைங்க, ஜஸ்ட் இந்த ஒரு வார்த்தையை நின்ன இடத்துலேருந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாங்க. இமீடியட் சொல்யூஷன், இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர், இந்த நான் வேலை செய்கிற இடத்துல எங்கள் சாரோட நேம் இது. ஃபீவரில் ஐசியூ வரைக்கும் இருந்துட்டாங்க. அதான் சீக்கிரமாக வெளியில் வரணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே ஃபோர் டேஸ்லேயே வெளியில் வந்துட்டாங்க. அதுக்காக தான் இந்த நவமூலிகை யாகத்துக்காக நான் பேர் அவர் பேரெலாம் கொடுக்குறேன்னு வேண்டியிருந்தேன். அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் சார்.
நன்றி சகோதரி. நீங்கள் கேட்ட மாதிரியே அவர் உடல் வந்துட்டு நல்லபடியாக இன்னும் தேறி வரணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். அவர் சரியாயிட்டார், இன்னுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல்ன்றது ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆபத்து காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இது கை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனுக்கும் ஒரு இமீடியட்டான ஒரு ரிசல்ட் வந்து இது காமிச்சு கொடுக்கும். அதாவது ஒன்றா நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும், இல்லையா உங்களுக்கு அதற்குண்டான வழியை காமிச்சு கொடுக்கும், இல்லையா அட்லீஸ்ட் சில பேரெல்லாம் வந்து தூங்கக்கூட மாட்டீங்க, மனசு வந்து ஒரு சாந்தி இல்லாமல் தூங்கக்கூட முடியாதுங்க. ஒரு பிரச்சனைனா என்னால் நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் கஷ்டப்படுவேன், அந்த டென்ஷன்லேயே இருக்கும். நிறைய பேத்துக்கு படப்படன்னு வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஒரு வகையாக பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறவங்க நம்மள இருந்துகிட்ருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் பிரச்சனைகளை பொறுத்துக்கிற அளவுக்கும் கூட நமக்கு ஒரு அந்த அளவுக்கு கூட டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ இமீடியட்டாக என்ன கிடைக்கும், இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நியாயம் கிடைக்குமா, ஒரு வழி கிடைக்குமா, இப்படி தான் நம்ம கடவுள்கிட்ட கூட கேட்குறோம். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, எனக்கு உடனே ஒரு தீர்வு வேணும் அப்படிலாம் நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி பரவாயில்லை, இந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் வந்துட்டு சந்தோஷமாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம், சங்கடத்தில் இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். ஏன் வந்து நான் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு நிறைய மாதிரி பழக்கம் இருக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா உடனே நம்ம கடவுளுக்கு thank பண்ணுவோம், ஐயோ கடவுளே ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? வஜ்ரகோஷம் எப்படி சொல்கிறோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த வார்த்தை வந்து பயன்படும். சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். மனசில் ரொம்ப பாரத்தோடு இருக்கீங்க, ஐயோ மனசுலாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். எப்பேற்பட்ட சுச்சுவேஷனுக்கும் இது கை கொடுக்கும். அட்லீஸ்ட் உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி கொடுக்கும், ஒரு சாந்தி அடைய வைக்கும், ஒரு நிம்மதியான ஒரு ஒரு நிம்மதியாக தூக்கத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்துக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணுங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பு வந்து நம்ம சொல்கிற sitharkuripugal நிறைய பேத்துக்கு கை கொடுத்துருக்கு. தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு இதோட பவர் என்னங்கிறது தெரியும். வராகமூர்த்தி சித்தரையாவோட ஆசீர்வாதத்தினால நிறைய பேத்துக்கு நிறைய மிராக்கள் வந்து நடந்திருக்கு. அதனால் இந்த விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நோட் பண்ணி வேணால் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொல்கிற தகவல் பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் எந்த சாமியை வேணால் கும்பிடலாங்க. உங்களோட இஷ்ட தெய்வமாக நீங்கள் யாரை நினச்சி வேணாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். சிலருக்கு வந்து murugan ஐ பிடிக்கும், சிலருக்கு sivan ஐ பிடிக்கும், சிலருக்கு பிள்ளையார் பிடிக்கும், சிலருக்கு நம்மளோட வராகி அன்னையை பிடிக்கும். யாரை நினச்சி நீங்கள் இந்த வார்த்தையை வேணாலும் சொல்லலாம். இது வந்துட்டு இந்த தெய்வத்துக்கு தான் அந்த தெய்வத்துக்கு தான் அப்படிலாம் கிடையாது. எந்த தெய்வத்தை வேணாலும் மனசார நினச்சிட்டு சொல்லலாம். சாமியை நினைக்காட்டியும் பரவாயில்ல, இந்த வார்த்தையை சொன்னாலே அந்த இடத்துல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தை அத்தனை ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும்னா எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாதுங்க, எந்த ரூலுமே இல்லை. நீங்கள் குளிச்சுட்டு தான் சொல்லணும், ஐயோ நான் இது சாப்பிட்டனே அது சாப்பிட்டனே அப்படியெல்லாம் எந்த ஒரு ரூலுமே இல்லாமல், இப்போ நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், இப்போ நான் உடனே சொல்கிறேன் எனக்கு பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்கும் அறியாமலே உங்கள் மனசு வந்து ஒரு அப்படியே ஒரு அமைதியை ஃபஸ்ட்டு கொடுக்குங்க, ஒரு அமைதியை கொடுக்கும். உங்களையும் அறியாமல் ஒரு சக்தியை வந்து உங்கள் மனசுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம கேட்டதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் நடக்க போகுது, கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு உங்களுக்கும் மனசுக்குள்ளேயே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் மனசே உங்களுக்கு சொல்லும், கண்டிப்பாக அது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து கண்டிப்பாக இது கொடுக்குங்க. சரி, ஓகே, அந்த வார்த்தை என்னங்கிறத சொல்கிறேன். இப்போ அந்த வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிக்சரில் வந்து அந்த வார்த்தையை காமிக்கிறேங்க. இந்த வார்த்தையை நீங்கள் எழுதுறதுனா எழுதலாம், சொல்கிறதுனா சொல்லலாம், ரெண்டுமே செய்யலாம். ரொம்ப பவர்ஃபுல். ஓம் ஸ்ரீ கிளி ஓம் கிளி சங், இதுதாங்க அந்த வார்த்தை. இந்த வார்த்தையை ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே நீங்கள் செய்யலாம். நான் எழுதலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சா நீங்கள் மனசை விட்டு உட்காந்து நீங்கள் எழுதுங்க.
சொல்லலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனசை விட்டு சொல்லுங்கள். என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நமக்கு எந்த நேரத்தில் எப்படி பிரச்சனை வரும்னு தெரியாது. சிஸ்டர் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ஆஃபீஸில் இருக்கேன், எனக்கு இப்போ தலைக்கு மேலே ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? உடனே இந்த வார்த்தையை உங்களால் எத்தனை நேரம் சொல்ல முடியுமோ, எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ சொல்லலாங்க. டைமிங் கணக்கு கிடையாது, நேரம் கணக்கு கிடையாது, கிழமை கணக்கு கிடையாது. எப்போ வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி ஏன் சொல்கிறேன்னா, நிறைய முருக பக்தர்கள் இருப்பீங்க, VarahiAmman பக்தர்கள் இருப்பீங்க. யாரை நினச்சி வேணாலும் இந்த விஷயத்த செய்யலாம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேரம் நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஆபத்து காலத்தில் உடனே கை கொடுக்குங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகள் சித்தர்கள் குறிப்புலேருந்து நம்ம கேட்கவே வந்துட்டு நமக்கு ஒரு லக் இருந்தால் தான் அதெல்லாம் கேட்கவே முடியும். நமக்கு ஒரு நல்ல நேரம் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணவே முடியும். அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்க ஜஸ்ட் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணி சங்கடப்படுறவங்க கூட ஜஸ்ட் இதை ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வழி நிச்சயம் உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியுங்க. இந்த முறையை வந்துட்டு நீங்கள் டெய்லியும் கூட செய்யலாம். சிலருக்கு வந்து டவுட் வரும், சிஸ்டர் இது எத்தனை நாளைக்கு நம்ம செய்யணும், எவ்வளோ வாட்டி சொல்லணும் அப்படிங்கிற டவுட்டெல்லாம் வரும். நீங்கள் இதை டெய்லியும் நீங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அன்னைக்கு நாள் முழுக்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு விடையை காமிச்சு கொடுக்கும். எவ்வளவு சீக்கிரம், அதாவது இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் இது கொடுக்குங்க. அதனால ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அன்னைக்கு நாள் முழுக்க சொல்லுங்க, அதுலேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். இல்லையா நீங்கள் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து நீங்கள் சொல்கிற மாதிரினாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு வழிபாடு நீங்கள் செய்வீங்கல்ல, அந்த வழிபாட்டோட சேர்த்தே இதையும் நீங்கள் சொல்லலாம். இப்படி எப்படி வேணாலும் உங்கள் ப்ராப்ளமை சரி பண்ணுறதுக்கு எவ்வளவு நாள் வேணாலும், எத்தனை நிமிஷம் வேணாலும், எவ்வளவு மணி நேரம் வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது மந்திரம்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஒரு நாமம், பவர்ஃபுல்லான நாமம், எப்பேற்பட்ட விஷயத்தையும் நடக்க வைக்கக்கூடிய நாமம் இது. எல்லா கடவுளுக்கும் பொருந்தக்கூடிய நாமம் இது. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.